Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா நாசர் அவர் தான் இணைஞ்சிருக்காரு.
வணக்கம்.
ரீசெண்டா மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொலை நடந்திருக்கு. அது வந்து காதல் ரீதியான ஒரு கொலைன்னு தான் சொல்றாங்க. ஸோ ஆக்சுவலா வந்து இதை ஒரு ஆணவ படுகொலைன்ற பேர்லயும் வந்து அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன நடந்துச்சு?
மதுரை மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் ராகவி அப்படிங்கிற தம்பதி, சதீஷுடைய வயது இருபத்தி ஒன்று, ராகவி அவங்களுடைய வயது வந்து இருபத்தி நான்கு. இரண்டு பேருமே வந்து ஒரே சமூகம், கள்ளர் சமூகத்தை பின்புலமாக கொண்டவங்க தான் ரெண்டு பேருமே. இந்த இரண்டு பேரும் திருமணமாக திருமணம் செஞ்சு திருச்சியில் தனியாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேர் குடும்பத்தினர்லையும் எந்த சப்போர்ட்டும் கிடையாத நிலையில், குறிப்பாக ராகவி குடும்பத்தின் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பு இருந்திருக்க நிலையில் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்து திருச்சியில் திருமணம் பண்ணி இருந்திருக்காங்க. இந்த நிலையில் அவங்க வந்து இந்த இந்த நிலையில தான் வந்து இந்த கொலைங்கிறது நடந்திருக்கிறதா பார்க்க முடியும். முதல்ல முதல்ல ராகவிங்கிறவங்க யார், சதீஷுங்கிறவங்க யார் அப்படின்றத பார்க்கணும். முதல்ல ராகவி அப்படிங்கிறவங்க யாருன்னா, அவங்க வயது வந்து இருபத்தி நான்கு, சதீஷுடைய வயது இருபத்தி ஒன்று. அதாவது ராகவியை விட ராகவியை விட சதீஷ் வந்து மூன்று வயது கம்மியானவர். ஏற்கனவே ராகவி அவங்களுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கு. திருமணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. கணவனை இழந்து மூணு வருடம் ஆன நிலைகளை தான் இவருக்கு வந்து சதீஷ் அப்படி அப்படிங்கிற ஒரு மேலே ஒரு அவரும் அதே பகுதியை சேர்ந்த ஒரு மேலே ஒரு காதல் ஏற்பட்டிருக்குது. காதல் ஏற்பட்டு வீட்டில் பெரிய எதிர்ப்பு வந்திருக்க நிலைகளில் இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி வீட்டை விட்டு வெளியே போய் திருச்சியில் போய் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து அவங்க வீட்டில் இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது ராகவியுடைய வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய நகை பணத்தை வந்து ராகவி வந்து திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கம்ப்ளைண்ட்டை ஒரு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அது கடந்த சனிக்கிழமை பதினாறாம் தேதி வந்து மேலூர் காவல் நிலையத்தில் இந்த விசாரணைக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேரும் சேர்த்து உட்காந்து பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க. அப்போ பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி மறுபடி இந்த விசாரணை முடிச்சுட்டு திருச்சியில் அவங்க இருக்கிற பகுதியை நோக்கி போகும்போது தான் ஒரு காரில் ரெண்டு, அதாவது இவங்க ரெண்டு பேரும் டூ வீலரில் போயிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்த கார் வந்து இவங்க ரெண்டு பேரையும் இடிச்சிருக்குது. இடித்ததுக்கு அப்புறம் அந்த அவங்க காரில் வந்தவங்க நம்ம காப்பாற்ற தான் வராங்க அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஏற்கனவே அந்த காரில் அடிபட்டு விழுந்த சதீஷ்குமாரை, அந்த இருபத்தி ஒரு வயது இளைஞனை இந்த கார்லேருந்து வந்தவர் மறுபடியும் அவங்கள அடித்து ஸ்பாட்லேயே அவர் இறந்து போயிருக்கிறாரு. அதே விபத்தில் தான் இந்த பொண்ணு ராகவிங்கிறவங்களும் பெரிய குத்தூரும் கொலையருமா தான் அவங்களும் அந்த விபத்தில் இருந்திருக்கிறாங்க. பிறகு வந்து ரொம்ப சிறு பிறகு ஒரு சில நாள் சில மணி நேரங்களுக்கு அப்புறம் காவல்துறையினர் வந்து இவங்க ரெண்டு பேரையும் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. ஏற்கனவே சதீஷ்குமார் இறந்த நிலையில ராகவி அவர்கள் உயிருக்கு போராடுகின்ற நிலைமையில தான் மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இந்த கொலை அப்படிங்கிறது இந்த கொலை அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேருடைய திருமணம், அது பெற்றோருடைய எதிர்ப்பு இருக்கிற ஒரே காரணத்தினால இது நடந்திருக்குது. சொல்லப்போனால் ராகவியுடைய அப்பாவும் குடும்ப உறுப்பினர்களும் சேர்ந்து செஞ்ச ஒரு கொலையாக தான் இது பார்க்கப்படுது. ஒரு ஆணவ கொலை அப்படிங்கிறது என்னன்னா வெறும் சாதிக்காக பண்றது மட்டுமே ஆணவ கொலை கிடையாது.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஆணவ படுகொலை எல்லாமே வந்து எதிர் சாதியில வந்து திருமணம் பண்ணதுனால இந்த ஆணவ படுகொலையா நடந்துன்னு சொல்லலாம். இங்க முரணா இருக்கிற விஷயமே ரெண்டுமே ஒரே சாதி.
ம்
ஆனா இந்த இடத்துல இவங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு புதிரா தான் இருக்கு.
இல்லை, அதான் சாதிங்கிறது மட்டுமே ஒரு ஆணவ கொலை கிடையாது. ஒரு பெண் வந்து தன்னுடைய விருப்பமான ஒரு இணையரை தேர்வு செய்யக்கூடாது அப்படிங்கிற பொருள் தான் இந்த இந்த மாதிரியான கௌரவ கொலைக்கும் காரணமாக இருக்கு. இப்போ அந்த பொண்ணு வந்து என்னன்னா திருமணமாகி குழந்தை இறந்துட்டா, கணவன் இறந்துருக்கிறாரு, மூணு வருஷமா தனிமையாக தான் இருக்கிறாங்க. இன்னொருத்தர் மேலே காதல் ஏற்படுது. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு என்னன்னா தனக்கு விருப்பமான ஒருவரை அவங்க திருமணம் செய்ய அவங்க வீட்டில் ஒப்புக்கொள்ளலை. இன்னும் ஒரு இதில் என்ன மெயின் ஃபேக்டராக இருக்குன்னா, அந்த ராகவியோட குடும்பம் வந்து பொருளாதார ரீதியாக ஒரு வலிமையான குடும்பமாக இருக்கிறாங்க. இந்த பையன் சதீஷுடைய குடும்பம் வந்து ரொம்ப பொருளாதாரத்தை பின்தங்கிய குடும்பமாகவும் இருக்குது. இன்னொன்று வந்து சதீஷுடைய அந்த வயது ஒரு காரணம். தன்னை விட கூடுதலான வயது இருக்கிற ஒரு பெண்ணை பல வீடுகளை ஏற்றுக்க மாட்டாங்க, அது ஒரு காரணமாக இருக்குது. இப்போ இந்த ரெண்டு காரணமும் கூடுதலாக ஒரு விதவை பெண் வந்து இன்னொருத்தவன ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இருக்கும்போது நீ போய் ஒரு திருமணம் பண்ணுவியா அப்படிங்கிற இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொது புத்தி ஒன்று இருக்கும். ஒரு கணவனை இழந்த பெண்ணுன்னா இன்னொரு வாழ்க்கையை தேர்வு செய்யக்கூடாது, அப்படி கண்ணானவன் க கல்லானவன் கணவன் புல்லானவன் புருஷன், கணவனை செத்த உடனே விதவை ஆகிறது, இப்படி இருக்கணுங்கிற ஒரு பழமையாத பழமைவாத மைண்ட் செட் இருக்கும். அதோடைய பின்தொடரில் ஒரு ஒரு பெண் வந்து இன்னொருத்தவனை தேர்வு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இது நடந்திருக்குது. என்னன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நாகரிக உலகத்தில் வாழ்கிறோம். இன்னமும் வந்து மறுமணங்கள்ங்கிறது ஒரு பெண்ணுக்கு ஒரு அடிப்படையான ஒன்று. ஒரு கணவன் இழந்துட்டா இன்னொரு லை இன்னொரு லைஃப்பை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணமான ஒன்று, ஒரு உரிமை அது. அந்த விஷயத்தை வந்து ஒரு பெண்ணு தே ஒரு பெண் வந்து தீர்மானிக்கிறதா அப்படின்ற இடத்துல தான் இந்த ஸ்பார்க் நடந்திருக்கு அப்படின்றதான் இதுவரை வந்திருக்கக்கூடிய தகவல்களை பார்க்க முடியுது.
அதாவது பாத்தீங்கன்னா இந்த வீட்டுல இருந்து ராகவி வந்து நகையை கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டதா சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு சஸ்பெக்ட்ல வந்து காவல்துறை கொஞ்சம் அலர்ட் ஆயிருக்கணும். இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், ஏதோ ஒரு முரண் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உஷாராயிருக்கணும். இதுல வந்து போலீஸ் என்ன செஞ்சது?
இல்லை, அதான் பொதுவாக நம்ம சாதியை சார்ந்த விஷயங்களையும் சரி, சாதிய சாதி மறுப்பு திருமணங்களையும் சரி, இந்த மாதிரி பெண் வீட்டார் எதிர்ப்புல அல்லது பெற்றோர்கள் எதிர்ப்போடு நடக்கக்கூடிய பல்வேறு திருமணங்களில் காவல் நிலையங்கள் பெரும் மிகப்பெரிய இடங்கள், ஒரு அதிகமான இடங்கள்ல ஒரு கட்ட பஞ்சாயத்து இடங்களாக தான் இருந்திருக்குது. அதாவது ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று, இப்போ யார் வந்து அங்கே பொருளாதார ரீதியாக பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக ஒரு பார்ட்டியாகவோ பொருளாதார ரீதியாகவோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருக்காங்களோ அவங்க பக்கம் நின்று காவல்துறை விஷயத்தை அணுகுறத நம்ம பல விஷயங்களை பார்த்துருக்கோம், நிறைய விஷயங்களை பார்த்துருக்கோம்.
பெருசா கேஸ் எடுக்கிறது கிடையாது.
அவங்க பக்கம் ஒன்று கேஸ் எடுக்கிறது, இல்லைன்னா கேஸ் எடுத்துக்கிட்டு அந்த உடனே அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்கள, இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ சதீஷ் இருக்காருன்னா சதீஷ் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தவங்கள தூக்கி ஸ்டேஷனில் வச்சுட்டு இவங்களை உள்ளே வச்சா அவன் ஆட்டோமேட்டிக்காக இங்கே வருவான், பொண்ணு அழைச்சிட்டு இங்கே வருவான் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் நடக்கும். பல நம்ம இந்த விஷயத்தில் நடந்துன்னு சொல்ல, இந்த மாதிரி பழைய வழக்குகளில் காவல் நிலையங்கள் இந்த மாதிரி நடக்கும். அப்படி இந்த விஷயத்துலையும் நடந்திருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஏன்னா ஒரு பெண் வீட்டார்லையும் சதீஷ் வீட்லையும் ஒரு பெரிய எதிர்ப்பு இருக்குன்னு தெரியும். அது பின்னாடி தான் காவல் நிலையத்தில் இந்த புகார் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். காவல் நிலையத்தில் இதை வந்து இனிமேல் இந்த தம்பதிகளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் எழுத்துப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமாக வாங்கி தான் அனுப்பியிருக்கிறாங்க.
ஆனா இது பல்வேறு உச்சநீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளும் இருக்கு. இந்த மாதிரியான காவல் தம்பதிகள் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு ப்ரொடெக்ஷனை ஏற்படுத்தணும் அப்படின்றது பல உச்சநீதிமன்றங்களுடைய தீர்ப்புகள் இருக்கு. பல வழக்குகளை நம்ம பார்க்குறோம். அப்போ இப்படி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்போது அந்த காதல அந்த காதலர்களை பாதுகாக்க வேண்டியது ஒரு காவல்துறையுடைய பொறுப்பு. அது இப்படி எதிர்ப்பு இருக்கிறாங்க, இப்படி கொண்டு வந்திருக்காங்கும் போது காவல் நிலையத்துல இந்த விஷயத்தை ரொம்ப அலட்சியப்ப கூட கையாண்டிருக்கிறாங்க. இவங்களுடைய எதிர்ப்பு இந்த பொய் இந்த வழக்குகள்லாம் அது பொய் வழக்கா என்னன்றது நமக்கு தெரியல. ஆனால் வரதட்சணை சம்பந்த அதாவது திருட்டு வழக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது இதில் எதிர்ப்பு இருந்திருக்கும் போது இந்த அரசுகள் இன்னமும் இந்த மாதிரியான காதல் சிக்கல்களை, குடும்பத்தில் உடைய காதல் சிக்கல்களை இன்னமும் ஒரு சீரியஸ்னஸ் ஆகவோ உங்களை பாதுகாக்கணுங்கிற ஒரு முறையிலையோ இன்னமும் தமிழ்நாடு காவல்துறையோ தமிழக அரசோ இந்த விஷயத்துல இன்னும் கவனம் எடுக்கல. இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த சதீஷுடைய ஆணவ படுகொலையில அந்த பெண்ணுடைய ராகவினுடைய பெற்றோர்கள் ஒரு காரணம் அப்படின்னா இந்த விஷயத்தை அலட்சியமாக செயல்பட்ட காவல்துறையும் ஒரு காரணமாக தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்றதான் பார்க்க முடியுது. இன்னொன்று நீங்க குறிப்பா இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு அந்த சதீஷ்குமார் அந்த இளைஞருடைய அந்த உடல் வந்து இன்னைக்கு வந்து மருத்துவமனையில் இருக்கு. மருத்துவமனையிலிருந்து இந்த பெண் வந்து வீட்டை எதிர்த்து வந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன பையனை திருமணம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சதீஷ் வீட்டிலையும் எதிர்ப்பு. ரெண்டு குடும்பத்தினருடைய எந்த ஆதரவும் இல்லாமல் இன்னைக்கு சதீஷ்குமார் உடல் உடலை வாங்குவதற்கு யாரும் இல்லாமல் பிணம் வந்து இன்னைக்கு அந்த பிணவரையில இருக்கு. அந்த யாரும் வந்து வந்து முன் வந்து வாங்கக்கூட முடியல, அவங்களும் வரல.
இவங்க இவங்களும் வரல, அவங்களும்
அப்ப இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும்போது இந்த அதாவது சாதி ஆணவ கொலை ஒரு பெரிய விஷயம்தான். ஆனா சாதி ஆணவ கொலைக்கு இணையான ஒரு ஒரு செயல் தான் இந்த மாதிரியான ஆணாதிக்க இது மாதிரியான பொருளாதார காரணம் கொண்டு வரக்கூடிய இந்த ஆணவ கொலைகளும். ஆனால் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு இங்கே பேசக்கூடிய ஒரு பரபரப்பு, சாதி ஆணவ கொலைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியத்துவம், பேசக்கூடிய அரசியல் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது கிடையாது. எனவே இதை தான் வந்து அந்த சாதிய சாதியம் சார்ந்து பேசக்கூடிய இதை தான் பேசுறாங்க. எங்க கொலைகளுக்கு மட்டும் பேசுறீங்களே, மற்ற விஷயங்கள்லாம் பேசுறீங்கன்னு கேட்குறாங்களே, ஏன் இந்த விஷயம் இன்னைய வரை ஊடகங்கள்ல பேசும் பொருளாக ஆகலைன்னே தெரியல. ஸோ இந்த விஷயத்தை இனிமேலாவது ஒருவேளை பலருக்கு தெரியலையான்னு கூட நமக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோஸை பார்க்கறதுக்கு அப்புறமாவது இதை பற்றி பலர்கிட்ட பேசும் பொருளாக மாறுங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். எனவே இந்த விஷயங்கிறது ஒரு சாதி ஆணவ படுகொலைகளுக்கு இணையான ஒரு ஆணவ படுகொலை தான் இது. இந்த இடத்துல அடிப்படையாக இருக்கிறது ஒரு பெண் வந்து தன்னுடைய இணையரை தேர்வு செய்யக்கூடாது, ஒரு விதவையான பெண் வந்து தன்னுடைய இணையை தேர்வு செய்யக்கூடாதுங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஒன்றாக இருக்கு.
கண்டிப்பா இது வந்து பெண் அடிமைத்தனம், ஒரு விதமான ஒரு பெண் அடிமைத்தனம்னு சொல்லலாம். உன்னோட டெசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு. ஏன்னா அரசாங்கமும் சரி நம்ம சட்டமும் சரி பெண்களுக்கான சில உரிமைகள்லாம் கொடுக்குது. ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே, ஒரு இருபத்தி ஒரு வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து தனக்கான முடிவு எடுக்கலாம், அவ வந்து தானா முன் வந்து தன்னுடைய இணையரை வந்து தேர்ந்தெடுக்கலான்ற ஒரு உரிமை இருக்கும்போது அந்த உரிமையை வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகமோ ஒரு ஒரு குறிப்பிட்ட நபரோ வந்து தடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குற்றத்துக்குள்ளார ஒரு விஷயம் தானே.
ம் ஆமா, இப்போ அதான் இந்த இடத்துல இருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதான் இந்த பெண் வந்து பதினெட்டு வயசு விட்டு பதினேழு வயசுக்கு மேற்பட்டவங்க தான். இன்னும் சொல்ல போனா இவங்க முதல் திருமணம் வந்து பதினெட்டு வயசு கம்மியா நடந்திருக்கும்னு சொல்றாங்க.
ஓகே, அது தப்பு சரியா?
சட்டப்படி அதுதான் தப்பு. இது சட்டப்படி சரி, இது சட்டப்படி சரி. நமக்கு வந்து தகவல் படி பார்த்தா அவங்க பதினெட்டு வயசு, ஏன்னா ஏழு வருஷம் முன்னாடி சொல்றாங்க. ஏழு வருஷம்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு முன்னாடி தான்.
Before eighteen.
பிஃபோர் எயிட்டீன் தான். அதுதான் சட்டப்படி தப்பு. இது சட்டப்படி சரியா இருக்கும்போது இந்த இடத்துல வந்து மெயினாக வந்து இந்த அரசுகள் வந்து இது மாதிரி விழிப்புணர்வை முதல்ல கொடுக்கணும். பெண்கள் அவர்களுக்கான இணையரை தேர்வு செய்வதற்கான உரிமை இருக்குது. அது பெற்றோரை, அது அம்மா அப்பா யா என்னை தூக்கி வச்சு பாராட்டி சீராட்டி வளர்த்தவங்களாக இருந்தாலும் யார் வந்தாலும் அந்த பெண் தான் வாழ போகிறாங்க. நாளைக்கு அந்த நீங்கள் கல்யாணங்கிறது அந்த ஒரு மணி நேர காட்சி இல்லை, அம்மா வேணுமே அப்பா வேணுமே இந்த ஒரு மணி நேரம் காட்சி இல்லை. அதுக்கப்புறம் லைஃப் லாங் அவங்க தான் இருக்க போகிறாங்க, அந்த அவர் கூட வாழ போகிறாங்க, குழந்தை நாளை பார்க்க போகிறது அவங்க தான். இப்படிலாம் இருக்கும்போது அந்த பெண்ணுக்கான அவங்க தான் வாழ போகிறாங்க, அவங்க லைஃப் அவங்க தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். ஸோ அந்த புள்ளியில தான் நம்ம இதை பார்க்கணும். இதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஆணவ படுகொலைகளுக்கான சட்டம் வேணும் அப்படின்றத ரொம்ப நீண்ட காலமாக கேட்குறாங்க. ஒருவேளை சதீஷ் வந்து ஒரு தலித்தாகவோ, இப்போ அந்த பொண்ணு ராகவி வந்து ஒரு ஒரு பிசி சமூகமாக இருந்தால் இது வந்து இன்னைக்கு அவங்க இந்த விசாரணை விசாரணைங்கிறது ஒரு ஒரு எஸ்சி எஸ்டி ஆணையத்துக்குள்ளே நடக்கும். அந்த பெண்ணுக்கான தீர்வுகள் அந்த மாதிரிலாம் வரும், வழக்கு விசாரணைகளுக்கான நிவாரணம் அந்த மாதிரிலாம் வரும். இப்போ இந்த வழக்கு வந்து ஒரு சாதாரண கொலை வழக்காக தான் பார்க்கப்படும். இப்போ இந்த அந்த பெண்ணுக்கு வந்து பிணத்தை வாங்குவதற்கு கூட யாரும் இல்லாத நிலைகளில் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த பெண்ணுடைய மறுவாழ்வுக்கு, அந்த பெண்ணுடைய வாழ்க்கைக்கு அவங்க என்ன செய்ய முடியும், என்ன செய்யறது? அப்போ இந்த வழக்குங்கிறது ஒரு சாதிய ஒரு ஆணவ படுகொலையாக இருக்கும்போது வெறும் கொலை வழக்காக முடிஞ்சுன்னா இது எப்படி அவங்களுக்கான தீர்வை கொடுக்கும்? அப்போ இது பற்றி இந்த விஷயத்துக்கான விரிவான ஒரு பார்வை வேணும். இப்படி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு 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 நிவாரணம் வழங்கப்படணும். இதெல்லாம் உள்ளடக்கிய ஒரு சட்டம் தான் வேணுங்கிறதா நீண்ட காலமாக இங்கே கேட்கக்கூடிய சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சட்டம் கேட்பதுங்கிறது இது எல்லாத்தையும் உள்ளடக்கி தான் கேட்குறாங்க அப்படின்றதான். அப்போ இந்த சதீஷுடைய விஷயம் Kavin அளவுக்கு பேசப்படுற அளவுக்கு இது பேசப்படலைனாலும் இதுவும் அதுக்கு இணையான குற்றம்.
ஆமா.
எனவே இந்த சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதனால் சட்டம் வேணுங்கிறதுல இது கூடுதல் வலிமையை சேர்க்கக்கூடிய வகையில் தான் இந்த கொலைகள் நடந்திருக்கிறதா நம்ம பார்க்குறோம்.
ஸோ நிறைய விஷயங்கள் என்னோட பகிர்ந்துட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.